Hi viewers, welcome to Chinnakka Samayal. பொடியாக நறுக்கின தேங்காய், அந்த தேங்காவுக்கு உள்ளே இருக்கிற அந்த கருப்பு கலர் ஓடையெல்லாம் நீக்கிட்டு தேங்காவை பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு கேரட்டையும் பொடியாக நறுக்கி எடுத்து அதை ஒரு ஜூஸர் ஜாரில் ஜூஸர் ஜாரில் பொடியாக மெலிசாக நறுக்கின கேரட்டு ப்ளஸ் தேங்காய், அந்த கருப்பு தோலையெல்லாம் நீக்கின தேங்காய், தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், இது எது இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். நான் சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போது இதுக்கு கொஞ்சமாக அந்த அரைக்கணும் இல்லையா, அந்த அரைப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா மைய விழுதாக அரைச்சி எடுத்துருவோம். விழுதாக அரைச்சி எடுத்ததை அப்படியே வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த தேங்காய் கேரட் வந்து துப்பி துப்பியாக இருக்கும். ஸோ அதை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த சாறு அதுதான் நம்ம வந்து இப்போ ஜூஸாக நம்ம பயன்படுத்த போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்கு. பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இதை நம்ம கொடுக்கணும். டயட்டு டயட்டுன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களையும் நம்ம டயட்டில் கொண்டு போயிடக்கூடாது. பாருங்கள், இப்போ பிழிஞ்சு எடுத்த அந்த ஜூஸில் எடுத்துட்டோம். இப்போ அந்த பிழிஞ்சு எடுத்து தூக்கி மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் ஒரு பிளெண்ட், அதாவது மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பிழிஞ்சிட்டோம். இப்போ பிழிஞ்சு எடுத்தது தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி செகண்ட் டைம், அதாவது ரெண்டாவது முறையாக இதை நம்ம பிழிஞ்சு எடுத்துடுறோம். இப்போ அந்த பார்த்திங்கனாக்கா அந்த கேரட்டோட தூள் வந்து பக்காவாக அது வந்து துப்பியாக தான் இருக்கும், வெறும் சக்கையாக இருக்கும். சக்கையாக தான் நம்ம பிழிஞ்சு எடுத்து அதை பயன்படுத்த போகிறதில்ல. பிழிஞ்சு எடுத்துகிட்டு இப்போ இந்த ஜூஸில் நம்ம வந்து அருமையான ஒரு அருமையான ஹெல்த்தி ட்ரிங்க் இல்லையா, கேரட்டு தேங்காய், தேங்காய் பால் பயன்படுத்தவும் தேங்காவே நல்லா முத்தின தேங்காவாக போட்டு அந்த பாலை வந்து இதோடு சேர்த்து தான் நம்ம செய்கிறோம். அருமையான ஒரு ஹெல்த்தியான கேரட் ஜூஸ் நம்ம பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவு. அதுவும் இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு அவ்வளவு ரொம்ப ரொம்ப தேவைக்கு தகுந்த மாதிரி தேவையான ஒரு அருமையான ஒரு ஜூஸ் ரெடி பண்ணியிருக்கேன், கேரட் ஜூஸ். இதில் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் ஐஸ் கட்டியோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சியோ நம்ம இதை பயன்படுத்தலாம். இப்போ இதை நம்ம அப்படியே பயன்படுத்தலைனா கூட ஒரு ப அதாவது கண்டெய்னர்லேயோ இல்லை சாரி ஒரு பாட்டிலில் நம்ம பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கூலிங்காக இல்லாமல் சில்னஸாக பயன்படுத்துகிற மாதிரி நமக்கு பயன்படுத்திக்கலாம். உடனே பயன்படுத்தணும்னா ஐஸ் கட்டி போட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அருமையான ஒரு கேரட் ஜூஸ் பக்காவாக தயாராகிடுச்சு. இப்போ இருக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் வந்து முக்கியங்க. நீராகாரத்துக்கு நீராகாரமும் கூட, சத்தான ட்ரிங்க்குக்கு இது சத்து நிறைந்த ஒரு நீராகாரம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த முலாம்பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பழம். இப்போ அந்த பழத்தை எடுத்துகிட்டு அந்த தோலை எல்லாம் நீக்கிட்டு அந்த விதைகளையும் நம்ம நீக்கியாச்சு. அந்த விதைகள் நமக்கு வேண்டாம், விதைகளெல்லாம் நீக்கிட்டோம். இப்போ அந்த பழம் பாதி பழம் தான் நான் போட்டுருக்கேன். இப்போ அந்த பாதி பழத்தை எடுத்து நல்லா பொடியாகவும் மெலிசாகவும் அரைச்சிக்கலாம். நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடிக்கும்போது நமக்கு அந்த ஒரு மாதிரி அங்கங்கே விடுபட்டு இருக்கக்கூடாது. அதனால் நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரிஞ்சு எடுத்துட்டு இப்போ இது வந்து நம்ம சர்க்கரை அதே மாதிரி தான், சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு, பனங்கற்கண்டு போட்டு செஞ்சோம்னாக்கா இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப இதை விட ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
அறுபத்தி நான்கு யோகினிகளுக்கு ஒருவராய் உள்ள அசுரனை சிவபெருமான் ஆட்கொண்ட பிறகு பைரவர்களை அழைத்து மலைப்புறங்களில் தங்கியிருந்து சிவபூஜைகள், சிவார்ச்சனைகள், வேண்டிய சக்திகளை எல்லாம் அவர்களுக்கு பொழுது எல்லாம் வல்ல பரா கட்டளையிட்டார்.
ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பக்கமாக வெள்ளரி பழத்தையும் கூடவே வந்து நான் இதுக்கு தேவையான அளவுக்கு பால், நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிற பால், கண்டிப்பாக பால் தான் பயன்படுத்திக்கலாம், தண்ணியும் பயன்படுத்திக்கலாம். நான் பால் பயன்படுத்தின்னு இருக்கேன்.
அதன்படியே அத்தனை பைரவ சக்திகளும் உண்டாயின.
தேவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை.
அந்த சக்திகளுக்கெல்லாம் மூலமானவளே திரிபுர பைரவி என போற்றப்படுகிறார்.
இப்போ நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருந்தா பாலையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ நல்லா நல்லா சுத்த விட்டுட்டு நல்லா விழுது மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு விழுதாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு ஜூஸு, ஜூஸுன்னாவே அப்படித்தானே குடிக்கிற மாதிரி தான் இருக்கணும், கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நல்ல ஜூஸ்க்கு தேவையான அளவுக்கு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. ஜூஸை ஜாரில் போட்டு எடுத்துட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு பாருங்கள் போட்டாச்சு. இப்போ இதில் சேம் அதே மாதிரி தான். இப்போ இது நம்ம வந்து பால் ஊற்றி நம்ம செஞ்சுருக்குறோம். நமக்கு தேவையாக இருந்தாக்கா ஐஸ் கட்டி அப்போவே பயன்படுத்திக்கோங்க. இல்லை இதையும் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா வெயில் காலம்ன்றது இது இப்போ தான் நம்ம இந்த மாதிரி வெயிலை பார்த்துன்னு இருக்கோம். இன்னும் இருக்கிற காலங்கள் எப்படின்னு தெரியல. அவ்வளவு வெயில், அவ்வளவு சூடு. அந்த சூடையும் உடம்புல இருக்கிற நீர், அதாவது வியர்வையாக வெளியே வந்துட்டுருக்கு. ஸோ அதனுடைய சத்துக்கள் நமக்கு குறைய குறைய நிறைய வந்து பாதிப்புகள் வரும். அதையெல்லாம் தவிர்க்கணுன்னாக்கா இந்த மாதிரி நீர் ஆகாரங்களை வந்து நம்ம நாமளும் சரி பிள்ளைங்களுக்கும் சரி கண்டிப்பாக இதையெல்லாம் நம்ம கொடுக்கணும். அருமையான ஒரு ஜூஸ் ஆச்சு. அடுத்து பார்த்திங்கனாக்கா லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸ் பார்த்திங்கனாக்கா சேம் லெமன் பிழிஞ்சு எடுத்து அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டோம். ஜாரில், மிக்சர் ஜாரில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ அதில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக, அதிகமாக வேண்டாம், ஒரு ஃப்ளேவருக்காக வேண்டி, ஃப்ளேவருக்காக வந்து ஒரு மணம் வாசனைக்காக கொஞ்சம் புதினா, அதே போல் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சால்ட்டு, தேவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை. இதையும் பனங்கள் கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரையோ இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சர்க்கரை போட்டாச்சு. சர்க்கரை போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம பொடியாக நறுக்குன இஞ்சி, பொடியாக நறுக்குன இஞ்சியும் போட்டுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் அந்த தோலோடு இருக்கிற மாதிரி நம்ம தோல் சீவி போடணும். நான் தோலோடு அப்படியே போட்டிருக்கேன் கொஞ்சமாக தான். ஏன்னா அந்த லெமனோட வாசம், அந்த ஃப்ளேவர் நமக்கு அப்படியே கிடைக்கணுன்னாக்கா கொஞ்சம் அந்த தோலை சீவி போடலாம், இல்லை அப்படியே போட்டு கூட ஜூஸர் ஜாரில் அடித்து எடுத்துக்கலாங்க. அடித்து எடுத்ததை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ எடுத்து வச்ச இது வந்து நம்ம சேம் இதே மெத்தட் தான். ஐஸ் போட்டு நம்ம இப்போ பயன்படுத்திக்கலாம், இல்லை ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ தேவைக்கு நம்ம இதை வந்து நீராகாரமாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீர் சத்துக்கள் குறைய குறைய குறையும் போது இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று, அத்தியாவசியமும் கூட. அவ்வளவு அருமையாக வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இதை நம்ம வந்து சாப்பிடும்போது சாப்பிட்டு உடனே இருந்து நம்ம ப தண்ணி குடிக்கிற மாதிரி கூட நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். நமக்கு அந்த நீர் சத்துக்களை வந்து உடம்புல அப்படியே கொண்டு வந்து சேர்க்கும்.
கடுமையான வெய்யலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப, அதாவது அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. இல்லை பிள்ளைங்களை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது, வெளியில் போய் விளையாட்டு விளையாட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வர்ற சமயத்தில் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கை காலெல்லாம் அலம்பிட்டு வீட்டில் உட்கார சொல்லிட்டு இந்த மாதிரி நீராகாரம், நீர் பானங்கள், இந்த மாதிரி ஜூஸுங்க எடுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு அப்படி ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு திருப்தி கிடைக்கும். இது வீட்டில் இருக்கிற நமக்கும் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி செய்து கொடுங்க. அதே போல் லெமன் ஜூஸில் வந்து கண்டிப்பாக கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ வந்து அந்த ஜூஸோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு எடுத்து கொடுக்கும். தேவைப்படும் போது நம்ம ஐஸ் கட்டி கூட பயன்படுத்திக்கோங்க. இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ பயன்படுத்திக்கலாம். சரியா? இது வந்து காலையில் எழுந்தால் ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அதிகமான கூலிங் இல்லைனாலும் சில்னஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சில்னஸை வச்சு பயன்படுத்தி டெய்லி பயன்படுத்துங்க. டெய்லி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் அப்படி இருக்குது. அதனால் வந்து நீர் ஆகாரம்ன்றது ரொம்ப அத்தியாவசியமாக இப்போ இருக்குது. அதை இந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்தலாம். அருமையான ஒரு லெமன் ஜூஸில் சர்பத் சர்பத் ஸ்ட்ராபெரி போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து நம்ம ஸ்டே ஸ்ட்ரிங்கோட ஸ்ட்ராபெரி அதுவும் போட்டிருக்கேன். பாருங்கள், அருமையாக இருக்குது. அந்த ஸ்வீட்டு ப்ளஸ் இந்த சர்பத்தை நம்ம போடும்போது ஸ்ட்ராபெரி அந்த சர்பத்துன்னு போட்டு நம்ம சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் மனம் வாசம் அவ்வளவு சூப்பராக டேஸ்டியாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நம்ம கொடுக்கும்போது பிள்ளைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த டயர்டு இருக்காது, ஒரு மாதிரி அசதி இருக்காது. நமக்கும் கூட சோர்வுகள் இருக்கும்பொழுது இந்த மாதிரி எடுத்து சாப்பிடும்போது உற்சாகமாக இருக்கும், அவ்வளவு சூப்பராக இருக்கும். உற்சாகம் ஊட்டக்கூடிய ஒரு அருமையான பானங்கள், ஜூஸ் வகைகளை நான் இப்போ செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா பிடிக்கும் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் புதுசாக வீடியோ பார்க்குற நட்புக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. ஓகே, நன்றி.